சிங்க்கு நிரம்பி வலியுது பாத்திரம். சட்டு புட்டுன்னு கழுவிட்டு வெளியே கிளம்பி போற மாதிரியே இருக்கு. ஒரு நாளே ஆயிரம் மாட்டிருக்கு இந்த பாத்திரத்தை கழுவி கழுவி. உம், அந்த என்ன மிஷின், இதுக்கு ஒரு மிஷின் இருக்குல்ல, எல்லா பொருளையும் போட்டு கழுவுறது, வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷினை முதல்ல இந்த ஆள்கிட்ட சண்டை போட்டாவது வாங்கிடணும். இஷ்டத்துக்கு பாத்திரத்தை எடுத்து எடுத்து அழுக்கு பண்ணி அழுக்கு பண்ணி போட்டுறது. ஏன் ஒரு தட்டை எடுத்து சாப்பிட்டா அதுலயே சாப்பிட முடியாத ஒரு நாள் பூரா? ஒவ்வொரு பொழுதும் கழுவி கழுவி சாப்பிடணும் முதல்ல.
சீ, இனிமே உங்க ஐயால பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க கூடாது. ஒரு நேரம் தின்ன தட்டை கழுவாம மூணு நேரமும் அதுலயே திங்கிறதா? ஓ, இதுதான் உங்க அம்மா வீட்டுல இருந்து நீ பழகிட்டு வந்த பழக்கமா?
அத்தை வந்துட்டீங்களா? நான் சும்மா கோவத்துல பேசிட்டு இருந்தேங்க அத்தை. யாராவது அப்படியெல்லாம் சாப்பிடுவாங்களா?
ஆமா ஆமா, நீ ரொம்ப சுத்தக்காரி தான். தெரியாம கூட உங்ககிட்ட எல்லாம் ஒரு நேரம் சோறு போட்டுவான்னு சொல்லிடக்கூடாது. எச்ச தட்டுலயே போட்டு வந்தாலும் வந்துருவ.
அத்தை எவ்வளோ பாத்திரம் சேருது, எப்ப பாரு நான் பாத்திரம் கழுவிட்டு தானே இருக்கேன். அந்த பாத்திரம் கழுவுற மிஷின் ஒன்று வாங்கி தரலாம்லங்க அத்தை.
ஆமா ஆமா, கரெக்டு தான். நீ இந்த வீட்டுல செய்யறது அது ஒரு வேலை மட்டும்தான். அதுக்கும் என் மகன் ஒரு மிஷினை வாங்கி குடிச்சிட்டான்னா உன்னை துரத்தி விட்டுட்டு நான் நிம்மதியா இருந்துக்குவேன்.
ஆமா ஆமா, நீ போயிட்டுன்னா நான் கூட தான் நிம்மதியா இருப்பேன். நான் என்ன வெளியே சொல்லிட்டே திரியிறேன்?
என்ன முணுங்குற?
ஒண்ணும் இல்லத்த.
நீ அந்த பாத்திரத்தை நீவுனது போதும். வெளியே துணி எத்தனை ஊற வச்சிருக்கிறேன், போய் அதை போய் துவ போ.
அதான் வாஷிங் மிஷின் இருக்குல்ல அத்தை, அப்புறம் எதுக்கு தான் கையில துவைக்கணும்?
அதெல்லாம் வெள்ளை சட்டை வாஷிங் மிஷின்ல போட்டாலும் அழுக்கு போகாது. நீ போய் கையில நல்லா அடிச்சு துவ.
சரிங்க அத்தை.
என்ன புத்தியில நான் போய் இவளை பொண்ணு எடுத்தேன்னா எனக்கு இன்னும் விளங்கல.
ஆமா, இந்த பொம்பளை மூஞ்சிக்கே நூறு பேர் வந்து நின்றுப்பாங்க, உங்க மகன் நான் கட்டிக்கிறேன் நான் கட்டிக்கிறேன்னு. நான் கட்டினதே பெருசு. நானே தெரியாம வந்து விழுந்துட்டோம், என்னடா பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இதுல பெருமை வேற. வீட்டுல வாஷிங் மிஷினை வச்சுட்டு எந்த கிறுக்கியாவது கையில துவைப்பாளா? நான்லாம் போய் துவைக்க மாட்டேன். எனக்கு பாத்திரம் கழுவியே டயர்டா இருக்கு. நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தாதான் சரி வரும். இந்த பெட்டை முதல்ல மாத்தணும். நம்ம கால் நீட்டி படுத்தா பத்தவா செய்யுது. சே, யார் இந்நேரத்திலேயே ஃபோன் பண்றது? ஹலோ சுந்தரி.
ஹலோ வளரு, இன்னும் நாளவே காணோம். ரொம்ப நேரமா நான் மரத்துக்கடியில தான் உட்காந்துருக்கேன்.
என்ன சுந்தரி, மணி காலையில பத்து தான் ஆச்சு, அதுக்குள்ள போய் உட்காந்துட்டியாங்க?
பத்து தான் ஆகுதா? சரி இருக்கட்டும். இப்போ என்ன வீட்டில் உனக்கு வேலையா?
ஐயய்ய அதெல்லாம் இல்ல, நீரு அஞ்சே நிமிஷம் நான் அங்க இருப்பேன், வெயிட் பண்ணு.
பா, இப்படி சிறு சிறுன்னு காத்தோட்டமா மரத்துக்கடியில வெளியே வந்து உட்கார்றது எப்படி இருக்குது? எந்நேரமும் அந்த நாலு செவுத்துக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு எப்படி இருக்குது? என்ன ராணிக்கா இந்த பக்கம் நீங்களும் மரத்தடியில் உட்கார வந்தீங்களா? இல்ல சுந்தரி, மத்தியானம் ஏதோ குழம்பு வைக்கணும்ல, அதான் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு போறேன். நீ என்னம்மா காலையில இங்க வந்து உட்காந்துருக்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? ஐயே இல்லக்கா, மத்தியானத்துக்கு தானே, அதை மத்தியானமா யோசிக்கலான்ட்டு வந்துட்டேன். உட்காருங்கக்கா, அப்புறமா போய் சமைப்பீங்களாம்மா?
இல்லம்மா சுந்தரி, அவர் வந்தாருன்னா ஒரு மணிக்கெல்லாம் தையா தக்கான்னு குதிப்பாரு. சமைச்சு வைக்கலையா அப்படியா இப்படியான்னு. நான் போய் செஞ்சு வச்சிட்றேன், இல்லைன்னா அப்புறம் வீணாலாம் வம்புதான் வரும். அப்படியா, சரிக்கா, சரி போயிட்டு வாங்க. எப்படித்தான் இப்படி சலிக்காம மூணு நேரம் சமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ம், நமக்கெல்லாம் ஒரு நேரம் செய்யறதுக்கே கடுப்பாக வருது. என்னைக்கு நம்ம இவங்கள மாதிரி எல்லாம் மாறுறது? ம் வளரு வந்துட்டியா, வா வந்து உட்காரு.
ஏன் சுந்தரி, எதுக்கு ஃபோன் பண்ண?
அடி எப்போ பாரு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குதுடி, அதனால தான் கூப்பிட்டேன்.
நம்ம எப்ப சுந்தரி வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்?
அது பொழுது விடிஞ்சதுலேருந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கோம்ல, அதை சொன்னேன். இந்த இடையில எல்லாம் மழை பெஞ்சது இல்லை, ஏ ஆற்றுல நிறைய தண்ணி ஓடுதாம்மா வளரு, வா வளரு போய் ஒரு குழியில போட்டு வந்துடலாம்.
ஆத்துக்கா? ஆ போலாம் போலாம். அனிதா கூப்பிட்டையா?
கூப்பிட்டேன் கூப்பிட்டேன். அவங்க வீட்டுக்கார் வேலைக்கெல்லாம் போகட்டும், அனுப்பிச்சுட்டு நான் பின்னால் வரேன் அப்படின்னா. நாம போய் ஆற்றுல உட்காந்து கொஞ்ச நேரம் ஆடிட்டு இருப்போம், அவ பொறுமையா பின்னால வரட்டும்.
அப்படியா? ஆ, சரி சரி, நம்ம இப்போ வண்டியிலே போயிடலாமா?
ஏ ஆமா வளரு, போ போ வண்டி எடுத்துட்டு வா டக்குன்னு.
சரி உட்கார், போய் எடுத்துட்டு வரேன்.
முதல்ல நம்ம ஒரு வண்டி ஓட்டி பழகணும். ச்சே, எங்க போறதுன்னாலும் ஒரு ஆளை தேட வேண்டியதா இருக்கு. ஆ கம்பளி பூச்சி என்ன வேலைக்கு போயிருச்சுன்னு நினைச்சா இங்க வந்து ஜங்குன்னு நிக்குது. ஐயோ, இங்க உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தா இந்த ஆள் தோலை உரிச்சிருமே. பாக்குறக்குள்ள எங்கேயா போய் ஒளிஞ்சுக்கணும். பேசாம மரத்துல ஏறிட வேண்டியதுதான்.
எங்க போய் தொலைஞ்சானே தெரியல, வீடே அடங்குறது கிடையாது.
சுந்தரி, வண்டியில பெட்ரோல் என்ன இந்த அண்ணன் இங்க நிக்கிறாரு? அண்ணா என்னங்கண்ணா நீங்க இந்த பக்கம்?
சுந்தரை தேடி அம்மா வந்தேன். நீ சுந்தரின்னு கூப்பிட்ட, இங்கதான் இருக்காளா?
சுந்தரிங்களா?
வளரு, நான் இங்க இல்லைன்னு சொல்லு.
இல்லையே, நான் நான் காலையில இருந்து பார்க்கலையே.
வரும்போது சுந்தரின்னு கூப்பிட்டு வந்தம்மா.
அஹ், கூப்பிடலண்ணா. அஹ், நீங்க நின்னுட்டு இருந்தீங்கல்ல, அதான் சுந்தரி அக்காவை பாத்தீங்களா எங்கன்னு உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரிம்மா. காலையில இருந்து ஆளவே காணோம், எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. சரி வந்தானா வீட்டு பக்கம் வர சொல்லுமா அவளை.
ஆ சரிங்கண்ணா, நான் வர சொல்றேன், நீங்க போங்க.
கடவுளே, தப்பிச்சேன்.
ஏ சுந்தரி, கீழே வா, அந்த அண்ணன் போயிட்டாரு.
வளரு, என்னடி இது?
என்னடின்னா, உன் புருஷன் வேலைக்கு போச்சா இல்லையேன்னு உனக்கு தானே தெரியும். அவர் போறக்குள்ள உன்னை யார் வர சொன்னது?
ஏ வேலைக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் தாண்டி வருவேன். இந்த ஆளை பத்தி எனக்கு தெரியாதா? வீட்டுல இருக்கும் போதே வந்தா என்ன உசுரோட விடுமா?
சரி, இப்ப என்ன சொல்லி சமாளிக்க போற?
அதாண்டி வளரு தெரியல, வீட்டுக்கு போறக்கே பயமா இருக்கு.
சரி விடு, ரேஷன் கடைக்கு போனேன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி ஏமாத்து.
சொன்னா அந்த ஆள் நம்புவானாடி.
இப்படி மாசம் மாசம் இங்கே பேசிட்டு நிக்காத, எதையாவது ஒன்று சமாளிப்போ, டக்குன்னு வீட்டுக்கு போ, அந்த அண்ணன் போறதுக்கு முன்னாடி.
ச்சே, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறதுக்கு நிம்மதி இல்லை. சரி நான் வரேன்டி.